அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். மின்வேதியியல் பாடத்திலிருந்து லித்தியம் அயனி மின்சேமிப்பு கலன், அதாவது லித்தியம் அயனி பேட்டரி பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். லித்தியம் அயனி மின்சேமிப்பு கலன் அப்படின்னு சொல்கிறப்ப ஏதோ கெமிஸ்ட்ரி பேர் வருது, தெரியாத பேர் மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பட் நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் இந்த பேட்டரியை தினம் தினம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். செல்ஃபோன்ஸில் யூஸ் பண்ணுறோம், லேப்டாப்ஸ் மடிக்கணினியில் யூஸ் பண்ணுறோம், கம்ப்யூட்டர்ஸில் யூஸ் பண்ணுறோம், கேமராவில் யூஸ் பண்ணுறோம். அந்த அளவுக்கு டெய்லி லைஃப்பில் நிறைய எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸில் இந்த பேட்டரியை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்படிப்பட்ட லித்தியம் அயனி மின் சேமிப்பு கலன் பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த லித்தியம் அயனி பேட்ரி பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும். பட் ஆக்சுவலாக உள்ளே என்ன நடக்குது, உள்ளே யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, அங்கே என்னதான் நடக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். ஒரு மின்கலன் அப்படின்னு சொல்கிறப்ப அங்கே யார் நேர்மின் முனை, யார் எதிர்மின் முனை, மின்பகுளி கரைசலாக யார் செயல்படுறா, இதெல்லாம் நமக்கு தெரியணும். துளைகளை கொண்ட கிராஃபைட்டு தான் இங்கே நேர்மின் முனையாக செயல்படுது. கோபால்ட் ஆக்சைடு வந்து எதிர்மின் முனையாக செயல்படுது. இங்கே முக்கியமாக என்ன நம்ம கவனிக்கணும்னா, இந்த நேர்மின் முனையிலையும் சரி எதிர்மின் முனையிலையும் சரி லித்தியம் அயனிகள் இருக்கும். மின்பகுளி யாருன்னு பார்த்தீங்கன்னா கரிம கரைப்பானில் கரைந்த லித்தியம் உப்பு. நேர்மின் முனை நமக்கு தெரியும், எதிர்மின் முனை நமக்கு தெரியும், மின்பகுளி யாருன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ இந்த பேட்டரியை நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ என்ன நடக்குது? இப்போ நேர்மின் முனையில் எங்கே ஆக்சிஜனேற்றம் நடக்குதோ அதுதான் நேர்மின் முனை இல்லையா? நேர்மின் முனையில் லித்தியம் எலக்ட்ரானை இழந்து ஆக்சிஜனேற்றம் அடைகிறது. இப்போ லித்தியம் அது வந்து சாலிடு திண்மம், அது என்ன பண்ணுது? எலக்ட்ரானை இழக்குது. அதோட இணைத்திறன் ஒன்று, அதனால ஒரு எலக்ட்ரான் அது இழக்கும். இழந்துட்டா எல்ஐ எல்ஐ ப்ளஸ் ஆகிடும். அப்போ அது இந்த கரைசலுக்கு வந்துடும். அதனால இங்கே ஏக்யூன்னு போடுறோம். பேட்டரியை நம்ம யூஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரி நேர்மின் முனையில் ஆக்சிஜனேற்றம் நடந்து இந்த எல்ஐ ப்ளஸ் அயனிகள், உருவான எல்ஐ ப்ளஸ் அயனிகள் அப்படியே எங்கே ட்ராவல் ஆவார்? எதிர்மின் முனைக்கு போவார். எல்ஐ ப்ளஸ்ஸும் போவார், இங்கே உருவான எலக்ட்ரான்களும் போவாங்க. எதிர்மின் முனையில் யார் இருக்கிறா? கோபால்ட் ஆக்சைடு இருக்கு. ஸோ இந்த எல்ஐ ப்ளஸ் அந்த கோபால்ட் ஆக்சைடு ப்ளஸ் இந்த எலக்ட்ரான், இதெல்லாம் சேர்ந்து ஒரே சேர்மமாக மாறுது எல்ஐ சிஓ ஓ டூ. இது வந்து ஒரு திண்மம். இப்போ இந்த ரெண்டு வினைகள் தான் நேர்மின் முனையிலையும் எதிர்மின் முனையிலையும் நடக்குது. அப்போ இந்த மின்கலத்தில் நிகழக்கூடிய ஒட்டுமொத்த வினை தெரியணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? இந்த ரெண்டு சமன்பாட்டையும் நம்ம ஆட் பண்ணணும். அப்போ காமனாக இருக்கிறத கேன்சல் பண்ணிடலாம். எலக்ட்ரான் எலக்ட்ரான் கேன்சல் ஆகிடும், Li plus Li plus cancel ஆகிடும். அப்போ ஒட்டுமொத்த வினை என்னது? Li solid plus C O O two, அதுவும் solid gives Li C O O two, அதுவும் சாலிட். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நேர்மின்முனையும் சரி எதிர்மின்முனையும் சரி இந்த எல்ஐ பிளஸ் அயனிகள் உள்ளே போகிறதுக்கும் வெளியில் போகிறதுக்கும் அனுமதிக்குது. இப்போ நம்ம எழுதியிருக்கோம்ல இந்த வினைகள், இதெல்லாம் எப்போ நடக்கும்னா நம்ம வந்து பேட்டரியை யூஸ் பண்ணுறப்ப நடக்கும். பேட்டரியை யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதை வந்து மின் இறக்கம் அப்படின்னு சொல்கிறோம், ரைட்டா? அப்போது நேர்மின் முனையில் யார் உருவானாங்க? எல்ஐ பிளஸ் அயனிகள் உருவானாங்களா? அவங்க எங்கே போனாங்க? எதிர்மின் முனைக்கு போனாங்களா? எது வழியாக போனாங்க? கரிம மின்பகுளி வழியாக போனாங்க. ஸோ கரிம மின்பகுளி வழியே நேர்மின் முனையில் உருவான எல்ஐ பிளஸ் அயனிகள் எதிர்மின் முனைக்கு நகருகின்றன. எப்போ? நம்ம பேட்டரியை யூஸ் பண்ணுறப்ப மின்னிறக்கத்தின் போது. இப்போ பேட்டரியில் சார்ஜ் குறைஞ்சி போச்சு, திரும்ப நம்ம சார்ஜ் போடுறோம். அப்போது என் எவ்வளோ இஎம்எஃப் கொடுக்கணும்னா, இந்த பேட்ரி எவ்வளோ இஎம்எஃப் ப்ரொடியூஸ் பண்ணுதோ அதை விட அதிகமான மின்னழுத்தத்தை நம்ம செலுத்தணும். அப்போ என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, எதிர்மின் முனைக்கு போயிருக்கிறாங்கள எல்ஐ பிளஸ் அயனிகள், அவங்க திரும்ப எதிர்மின் முனையிலிருந்து நேர்மின் முனையை நோக்கி வந்துருவாங்க. அப்போ இங்கே என்ன நடந்துச்சோ அதுக்கு ரிவர்ஸாக வினைகள் நடக்கும். அப்போ எதிர்மின் முனையிலிருந்து எல்ஐ பிளஸ் அயனிகள் திரும்ப நேர்மின் முனைக்கு வந்து, அந்த நேர்மின் முனை பார்த்தீங்கன்னா துளைகளையுடைய கிராஃபைட் அப்படின்னு பார்த்தோம்ல, அந்த துளைகளில் இவங்க படிஞ்சிருவாங்க. இதை மாதிரி படிகிற இந்த நிகழ்ச்சிக்கு ஊடு கலத்தல் அப்படின்னு பேர். அப்போ ஊடு கலத்தல் என்றால் என்ன அப்படிங்கிறத ரொம்ப பெரிய விஷயமா நம்ம பார்க்கக்கூடாது. மின் இறக்கத்தின் போது, அதாவது பேட்டரியை யூஸ் பண்ணுறப்ப எல்ஐ பிளஸ் அயனிகள் நேர்மின் முனையிலிருந்து எதிர்மின் முனைக்கு கரிம மின்பகுளி வழியாக போகுது.
திரும்ப நம்ம ரீசார்ஜ் பண்ணுறப்ப அதை விட அந்த மின்கலத்தோட இஎம்எஃப்ஐ விட அதிகமான மின்னழுத்தத்தை நம்ம கொடுக்குறப்ப இந்த எல்ஐ ப்ளஸ் அயனிகள் எதிர்மின் முனைக்கு போச்சுல, அங்கேருந்து திரும்ப நேர்முனை நேர்மின் முனைக்கே வந்து அங்கே இருக்கிற நுண்துளை மேலே படியுது. இந்த நிகழ்ச்சிக்கு தான் ஊடு கலத்தல் அப்படின்னு பேரு. நம்ம டெக்ஸ்ட் புக்கில் கொடுத்துருக்கிற இந்த படம் தான் அதை ரொம்ப தெள்ள தெளிவாக அழகாக சொல்லுது. இந்த படத்தில் பாருங்க, சில எல்ஐ ப்ளஸ் அயனிகள் நேர்மின் வாயிலிருந்து எதிர்மின் வாய் நோக்கி போகுது. அதே சமயம் சில எல்ஐ ப்ளஸ் அயனிகள் எதிர்மின் வாயிலிருந்து நேர்மின் வாய்க்கு போகுது. அப்போ ரெண்டுத்தையுமே அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது எல்ஐ ப்ளஸ் அயனிகள் நேர்மின் வாயிலிருந்து எதிர்மின் வாய் நோக்கி போகும், எதிர்மின் வாயிலிருந்து நேர்மின் முனை நோக்கியும் வரும். எப்போ நம்ம பேட்டரியை யூஸ் பண்ணுறப்ப, பேட்டரியை ரீசார்ஜ் பண்ணுறப்ப. ஸோ இதுதான் லித்தியம் அயனி மின் சேமிப்பு கலன். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.